கனமழை காரணமாக டெல்லியின் ஜெய்த்பூரில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், தற்போது உயிரிழந்த 7 பேர் குறித்தான தகவல்கள் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? முழு விவரங்கள்.
டெல்லியில் கட்டிடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து 7 பேர் பலியாகி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. டெல்லி ஜெய்ப்பூர் பகுதியை அடுத்த ஹரிநகர் பகுதியில் 3 மாடிகளை கொண்ட அந்த கட்டிடம் இன்று காலை கட்டிடத்தினுடைய ஒரு பகுதி இடிந்து விழுந்திருக்கிறது. அந்த கட்டிடத்திற்கு அருகிலே ஏராளமான குடிசை பகுதிகளும் இருந்த நிலையில் குடிசை பகுதியில் உறங்கிக் கொண்டிருந்தவர்களின் மீது இந்த 3 மாடிகளை கொண்ட கட்டிடத்தின் ஒரு சுவர் பெயர்ந்து விழுந்திருக்கிறது. இதில் கட்டிடத்தின் இடிபாடுகளுக்கு இடையில் பொதுமக்கள் சிலர் சிக்கிக் கொண்டனர். இதில் பலர் மீட்கப்பட்ட நிலையில் 8 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் 2 பெண்கள், 2 குழந்தைகள் உட்பட 7 பேர் பலியாகி இருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கின்றது. தகவல் அறிந்ததுமே சம்பவ இடத்திற்கு 2 தீயணைப்பு வாகனங்களில் தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று மீட்பு பணியை மேற்கொண்டனர். டெல்லியில் நேற்று இரவு முதல் இன்று காலை வரை பரவலாக மழை பெய்ததால் பழைய இந்த கட்டிடம் மழை நீரில் ஊறி பலவீனம் அடைந்து இந்த கட்டிட விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.